பீகார் தேர்தல் அடித்து தூக்கும் தேஜஸ்வி யாதவ், சி ஓட்டர் வெளியிட்ட கருத்து கணிப்பு விவரம். பீகார் மாநில சட்டசபை தேர்தல் விரைவில் நடக்க உள்ள நிலையில் சி ஓட்டர் நிறுவனம் கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் விருப்பமான முதல்வராக முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் தேஜஸ்வி யாதவை தேர்வு செய்துள்ளனர். இதனால் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைய முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் வரை ஆதரவு இருப்பதாகவும் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மாநிலத்தில் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதில் பதிவான வாக்குகள் நவம்பர் பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. இதனால் பீகாரில் அத்தனை அரசியல் கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. தற்போது பீகாரில் பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் இணைந்து ஆட்சி நடத்தி வருகின்றன. இந்த கூட்டணி அப்படியே தொடர்கிறது. அதேபோல் தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளன.